நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. டெல்லியில் ராகுல் காந்தி தலைமையில் ஊர்வலமாக சென்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் கைது செய்யப்பட்டது கடும் கண்டனத்திற்கு உரியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் என எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஏற்கனவே தவெக தெரிவித்திருந்தது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானதும் அந்த நடைமுறையானது ஜனநாயக உரிமைகளை கேள்விக்குறியாக்கும் என்று தமிழ்நாட்டிலிருந்து தவெக தான் முதன் முதலாக குரல் எழுப்பியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக ஜனநாயகத்தை காக்கும் வகையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியில் ராகுல் காந்தி தலைமையில் ஊர்வலமாக சென்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் கைது செய்யப்பட்டது கடும் கண்டனத்திற்கு உரியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் என எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஏற்கனவே தவெக தெரிவித்திருந்தது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானதும் அந்த நடைமுறையானது ஜனநாயக உரிமைகளை கேள்விக்குறியாக்கும் என்று தமிழ்நாட்டில் இருந்து தவெக தான் முதன் முதலாக குரல் எழுப்பியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் நம்பிக்கை ஏற்படும் விதமாக ஜனநாயகத்தை காக்கும் வகையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியில் ராகுல் காந்தி தலைமையில் ஊர்வலமாக சென்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் கைது செய்யப்பட்டது கடும் கண்டனத்திற்கு உரியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் என எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஏற்கனவே தவெக தெரிவித்திருந்தது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானதும் அந்த நடைமுறையானது ஜனநாயக உரிமைகளை கேள்விக்குறியாக்கும் என்று தமிழ்நாட்டில் இருந்து தவெக தான் முதன் முதலாக குரல் எழுப்பியது என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக ஜனநாயகத்தை காக்கும் வகையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தவெக தலைவர் Vijay தெரிவித்துள்ளார்.